Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாளையங்கோட்டை RajagopalaSwamy கோவிலில் ParamapathaVasal என்னும் சொர்க்கவாசல் திறப்பு நடந்தது. பனிரண்டு ஆழ்வார்கள், மணவாள மாமுனிகள், ராமானுஜர் ParamapathaVasal அருகே எழுந்தருளினர். ருக்மணி சத்யபாமா சமேத RajagopalaSwamy ராஜ அலங்காரத்தில் சொர்க்கவாசல் வழியாக ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெருமாளுடன் சொர்க்கவாசல் வழியாக வந்து தரிசனம் செய்தனர். மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் விசேஷ பூஜைகள், தீபாராதனைகளுக்கு பிறகு சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளி பெருமாள் அருள்பாலித்தார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க தரிசனம் செய்தனர்.
கோவிந்தா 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 மதுசூதனா வேங்கடா எம்பெருமானே இதோ அற்புதமாக வருகிறார். சல்லாத்துணி நீக்கப்பட்டு கோவிந்தா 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 என்கிற நாமம் விண்ணதிர பிளந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான தருணத்திலே ParamapathaVasal வழியாக எம்பெருமான் அற்புதமாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகாயம் பூமியெல்லாம் ஆட்டி வைத்த அழகரே எங்கள் கூடல் அழகர் பெருமானாக அற்புதமாக இருந்த வளமுடையார் என்று இலக்கியங்களிலே பேசப்பட்டிருக்கின்ற எம்பெருமான் அற்புதமாக வருகிறார்.